அனைவருக்கும் வணக்கம். அமைச்சர் பெருமக்களுக்கும் வணிகர் சங்கத்தின் தலைவர், பொருளாளர், செயலாளர் உட்பட எல்லோருக்கும், பெருந்திரளாக இங்கே வந்திருக்கும் உங்கள் அனைவருக்கும் வணக்கம். கல்யாண மாலைக்கு இங்கே என்ன வேலைன்னா, நாங்கள் குடும்பங்களை ஆரம்பித்து வைக்கிறோம். வணிகர்களை தான் குடும்பங்களை லைஃபுக்கும் காப்பாத்துறீங்க. உங்களால தான் நாங்கள் வாழறோம். அதனால நாங்கள் ஆரம்பித்து வைக்கிறத வந்து நீங்கள் வழி நடத்துறீங்க, அவ்வளோதான் விஷயம். கடைசி வரைக்கும் நாங்கள் பட்டினி இல்லாமல் பார்த்துக்கிறது வணிகர்களை தான், எந்த காலத்திலும். அதனால இந்த நிகழ்ச்சியில வந்து 4 வருஷமா தொடர்ந்து 4 வருஷமா கலந்துக்கிறேன். எனக்கு கலந்துக்கணும்னு எப்படி தெரியுமா, உங்களெல்லாம் மீட் பண்ணுங்கிறதுனால தான் வரேன், வேற ஒண்ணுமே இல்லை. உங்க சங்கத்தினுடைய நல்வாழ்விற்கும் உங்களெல்லாம் பர்சனலாக பார்த்து ஒவ்வொருத்தர் வாழ்த்துக்களையும் வாங்கி மேலும் கல்யாண மாலையை சிறப்பாக நடத்த வேண்டும் அப்படிங்கிற ஒரே ஒரு எண்ணத்தில் தான் வந்திருக்கிறேன். வாழ்த்துக்கள், வணக்கம்.
மிக்க நன்றி சார். அடுத்ததாக சிலாங்கூர் இந்திய வர்த்தக தொழில் முனைவோர் சம்மேளனத்தினுடைய தலைவர் டத்தோ டாக்டர் வே சண்முகநாதன் அவர்கள் வாழ்த்துரை வழங்க வருமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
சார், இங்கே வருகை புரிந்திருக்கும் அமைச்சர் பெருமக்களுக்கும், அப்புறம் இந்த அமைப்பின் தலைவர் எங்கள் வீரர் எங்களுடைய மகா குரு விக்ரமராஜா அவர்களுக்கும் மற்றும் அவருடைய குழுவினர் அனைவருக்கும் மற்றும் என் உடன்பிறவா சகோதரராக நீங்கள், நான் மலேசியாவிலேருந்து வந்திருக்கேன். உங்களெல்லாம் பார்க்கணும் ஒரு எண்ணத்தில் தான் இங்கே வந்தேன். ஏன்னா நீங்களும் வர்த்தகத்தில் இருக்கீங்க, நாங்களும் வர்த்தகத்தில் இருக்கோம். ஒருத்தர் ஒருத்தர் எப்படி இந்த வர்த்தகத்தை பரிமாற பண்ணிக்கிறோம், எப்படி நம்ம பழகணும், அந்த அடிப்படையை வச்சு தான் இங்கே வந்திருக்கேன். இந்த நிகழ்ச்சி வந்து மிகவும் சிறப்பாக செம்மையாக நடப்பதற்கு நம்முடைய இறைவன் அருள் புரிவாக. நன்றி, வணக்கம்.
அமீரக தொழில் முனைவோர் திறனாளர்கள் கூட்டமைப்பினுடைய தலைவர் டாக்டர் டி பால் பிரபாகர் அவர்களை வாழ்த்துரை வழங்க வருமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
இன்று சீரும் சிறப்புமாக மதுரை மாநகரிலே வணிகர் அமைப்புகளின் வணிகர் விடுதலை முழக்க மாநாட்டின் நாயகன் தலைவர், வணிகர் சங்கங்களின் கூட்டமைப்பின் தலைவர் பாசமிகு அண்ணன், வணிகர்களுக்காக போராடுபவர் பாதுகாவலர் அண்ணன் AM Vikramaraja அவர்களே, அவருடைய போர்ப்படை தளபதி பொதுச் செயலாளர் கோவிந்தராஜு அவர்களே, பொருளாளர் சதகத்துல்லா அவர்களே மற்றும் அமைச்சர் பெருமக்களே, வணிகர் சங்கங்களின் பேரமைப்பு இன்று தமிழ்நாட்டை தாண்டி உலக வரைபடத்தில் 40 நாடுகளில் தங்களுடைய இணைப்புகளை இளம் தொழில் முனைவோர் மூலமாக இணைத்துள்ளார்கள். அதன் இளம் தொழில் முனைவோர் அமைப்பானது செப்டம்பர் 24 அன்று துபாயிலே ஒரு சிறப்பான கான்ஃபரன்ஸ் நடக்கவும், அதன் மூலம் பல தொழில் முனைவோர்கள் உருவாகவும், தொழில் அமைப்புகளுக்கு இடையே குறும்பு ஒப்பந்தங்கள் நடக்கும். எங்களுடைய அமைப்பான அமீரக தமிழ் தொழில் முனைவோர் மற்றும் திறனாளர் கூட்டமைப்பு உங்களுக்கு உதவியாக இருந்தது. மேலும் வருங்காலங்களில் நாங்கள் உங்களோடு தொடர்ந்து உங்களுடைய தொழில் வளர்ச்சிகளை UAE தேசத்திலே பரப்பவும் மற்றும் கல்ஃப் கண்ட்ரிகளிலே வளர்க்கவும் நாங்கள் உதவி செய்வோம். நம்முடைய CM மாண்புமிகு முதல்வர் அவர்களின் 1 ட்ரில்லியன் US dollar எக்கனாமியை வலுப்படுத்த நம்முடைய அமைப்புகளுடன் தொடர்பு கொண்டு இப்போது பேசிய மலேசியா மற்றும் சிங்கப்பூர், ஆஸ்திரேலியா தமிழ் சங்கங்களுடன் தமிழ் கூட்டமைப்புகளுடன் தொடர்ந்து முயற்சிகளை எடுத்து வருகிறார். அதன் மூலம் தொழில் வளர்ச்சிகள் தமிழ்நாட்டிலே வளரும், வேலை வாய்ப்புகள் நடக்கும், பொருளாதார வளர்ச்சிகள் நடக்கும் என்று இந்த நேரத்திலே நாங்கள் உங்களுக்கு உத்தரவாதம் வழங்க கடமைப்பட்டிருக்கிறோம். இந்த விழாவிலே எங்களை அழைத்து அமெரிக்க தமிழ் தொழில் முனைவோர் மற்றும் திருநாள் கூட்டமைப்பின் நிர்வாகிகளை அழைத்து வாழ்த்துரை வழங்க உதவி செய்த வாய்ப்பு அளித்த அனைவருக்கும் நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
தொடர்ந்து வாழ்த்துரை வழங்க வருமாறு Bharat re insurance brokers private லிமிடெடுடைய director Thiru TL Arunachalam அவர்களை அன்போடு அழைக்கின்றோம்.
வாங்க வாங்க, முடிச்சிட்டார். இல்ல அடுத்தது அம்மா உட்காரும்.
மாண்புமிகு அமைச்சர் பெருமக்கள் மற்றும் வணிக சங்கங்களின் வழிகாட்டி அண்ணன் விக்ரமராஜா அவர்களே, நான் இங்க வந்திருப்பது ஒரே ஒரு காரணம் தான். நிறைய இயற்கை பேரிடர் நடக்கும்போது எல்லாரும் சரியான முறையில் காப்பீடு செய்யணும். கதறி வரும் வணிகருக்கு காப்பாற்ற உருகி நிற்கும் அண்ணன் விக்ரமராஜா தலைமையில் நல்ல காப்பீட்டு திட்டங்களை எடுத்து சீரான் குழுமத்தில் நல்ல காப்பீட்டு திட்டம் வச்சிருக்காங்க. அனைவரும் காப்பீடு செய்து ஒரு வெள்ளம், பேரிடர், புயல் வரும்போது அதற்கான நிவாரணம் பெறும்படி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
மற்றும் மாநில பொதுச் செயலாளர் கோவிந்தராஜ் அவர்களே, மாநில பொருளாளர் AM Sadakathullah அவர்களே மற்றும் அமைச்சர் பெருமக்களே மற்றும் வியாபார மூத்த நிர்வாகிகளே மற்றும் மாநில தலைவர்களே, மாநில துணைத் தலைவர்களே, மாவட்ட செயலாளர்களே மற்றும் வணிகர் சங்கத்தின் இந்த வணிக பேரமைப்பின் மிகப்பெரிய தூண்களாக இருக்கும் அனைத்து வணிக சொந்தங்களே, உங்கள் அனைவருக்கும் சென்னை கோயம்பேடு வணிக வளாக காய், கனி, மலர் மற்றும் உணவு தானிய அனைத்து சங்கங்களின் கூட்டமைப்பு தலைவர் GD Rajasekaran வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
இன்று நடக்கும் இந்த 41வது வணிக தின மாநாடு மிகவும் எழுச்சியுடனும் மிகவும் புத்துணர்ச்சியுடனும் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. எல்லாரும் சாயந்தரம் மாநாடு, இந்த மாநாடு தான் மாலை நடக்குது. பெரும்பாலும் மதியம் தான் நடக்கும். இன்னைக்கு இந்த மாலை நடந்துகிட்டு இருக்கு. இந்த மாநாடு மிகவும் பொன்னான வேலை. இது ஒரு சரியான ஒரு தலைவர் எடுத்த முடிவு இந்த ஒரு மாலை மாநாடுன்றது. ஏன்னா வெயிலுடைய தாக்கம் குறைந்து அனைவரும் அந்த வெயிலின் தாக்கத்தில் இல்லாமல் நமது மாநாட்டிற்கு பெருமை சேர்க்கும் முறையில் அலைக்கடலாக திறந்து வந்திருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த மாநாட்டில் மிகவும் சிறப்பம்சம் என்னவென்றால் மதுரையில் இதுதான் நடக்கும் முதல் மாநாடு. அது மட்டுமல்லாமல் இந்த பேரமைப்பு வளர்ச்சியின் உச்சத்தை எட்டி சென்று கொண்டிருக்கின்றது. இது ஒரு பெரிய உதாரணம். நமது தலைவரின் விடாமுயற்சி, உழைப்பு, நமது வியாபாரிகளுக்கு எந்த நேரத்தில் எந்த பிரச்சனை எங்கிருந்தாலும் உடனடியாக போய் தீர்ப்பது, தமிழ்நாட்டு மட்டுமல்லாமல் இந்தியாவில் எந்த மாநிலமாக இருந்தாலும் சரி, அனைத்து மாநிலம் உள்ள வணிகர்கள் நம்ம தலைவர் மீது மிகப்பெரிய மதிப்பு வைத்துள்ளார்கள். இந்த பேரமைப்பின் வளர்ச்சி என்பது நாங்கள் ஆரம்பத்திலிருந்து பார்த்து வந்து கொண்டிருக்கின்றோம். ஒவ்வொரு மாநாட்டிலும் இது வளர்ந்து கொண்டே வந்து கொண்டிருக்கிறது. நமது வணிக சொந்தங்கள் எல்லாத்திற்குமே நான் ஒன்னே ஒன்று சொல்லிக்கிறது என்னன்னா, ஒத்துமை. இந்த ஒத்துமை தான் நம்மளை வந்து என்னைக்குமே காப்பாற்றும். இந்த ஒத்துமை வந்து யார்கிட்ட இருந்து காப்பாற்றும்னா, முதல்ல சமூக விரோதிகளை காப்பாற்றும். முதல்ல சமூக விரோதிகள் நம்ம காப்பாற்றப்படுறதுக்கு இந்த ஒத்துமை, இந்த ஒரு அமைப்பு தேவை. இவ்வளவு பெரிய அமைப்பு வளர்ச்சி எடுத்து போயிட்டே இருக்கிறதுக்கு இதுல அதிகமா பயப்படுறது யாருன்னா சமூக விரோதிகள் மற்றும் தவறான அதிகாரிகள். ஞாபகம் வச்சுக்கோங்க, தவறான அதிகாரிகள், தவறான சமூக விரோதிகள் மற்றும் வியாபாரிகளை ஒடுக்க நினைக்கும் மற்றவர்கள் அனைவரும் பயப்படுறதுக்கு ஒரே காரணம் என்னன்னா இந்த சங்கங்கள். முன்ன ஒரு காலத்துல ஒவ்வொரு ஊர்ல எடுத்துக்கிட்டீங்கன்னா 10 பேர் 5 பேர் இருந்து சின்ன சின்ன சங்கங்களா ஆரம்பிக்கப்பட்டு பல ஊருங்கள்ல தமிழ்நாட்டில் இருக்க எல்லா ஊர்லயும் குக்கிராமம் முதற்கொண்டு எந்த கிராமத்துக்கு போனாலும் ஒரு 10 பேர் சேர்ந்து ஒரு சங்கத்தை ஆரம்பிப்பாங்க, ஒரு வணிகர் சங்கத்தை ஆரம்பிப்பாங்க. அது வந்து இப்போ ஒரு 15-20 வருஷமா பாத்துக்கிட்டீங்க அப்படின்னா நம்ம தலைவர் விக்ரமராஜா அவர்கள் ஒருங்கிணைந்த சங்கமாகி போச்சு. இப்ப இந்த அனைவரையும் ஒற்றுமை சேர்த்த பெருமை நம்ம தலைவர் விக்ரமராஜா அவர்களே சேரும். கண்டிப்பா எங்கள் கோயம்பேடு வணிக வளாகத்திலும் 45 சங்கங்கள் உண்டு. 45 சங்கமும் இன்னைக்கு ஒன்னா இருக்குன்னா அது காரணம் தலைவர் தான் அவரு. எந்த காலம் 27 வருஷமா சேராத எங்க சங்கங்கள் வந்து ஒருங்கிணைப்பா இன்னைக்கு எல்லாரும் கூட்டமைப்புன்னு ஆரம்பிச்சு, கூட்டமைப்புக்கு ஒரு தலைமை ஏற்படுத்த காரணம் என்னன்னா நம்ம தலைவர் விக்ரமராஜா அவர்கள் தான். இந்த ஒற்றுமையை வந்து இன்னும் மென்மேலும் பலப்படுத்துவதற்கு எல்லாரும் ஒன்னே ஒன்று என்ன பண்ண, எந்த காரணத்தை கொண்டும் எந்த ஒரு பிரச்சனைகளாக இருந்தாலும் நமது தலைமைக்கு தெரிவித்து அதை தீர்வு காணுன்றத ஒரு முடிவுக்கு வாங்க. ஏன்னா எந்த விஷயங்களுமே அது நல்ல விஷயமா இருந்தாலும் சரி, பிரச்சனையா இருந்தாலும் சரி, தலைமைக்கு தயவுசெய்து தெரிவிங்கள். எதா இருந்தாலும் தலைமைக்கு தெரிவித்து அந்த பிரச்சனையை நம்ம தலைமை மூலமாக நமது அதிகாரிகளாக இருந்தாலும் சரி, மற்ற சமூக அவங்களிடம் கொண்டு போய் சேர்க்கறதுக்கு உண்டான ஏற்பாடுகளை செய்யுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். மேலும் பேரமைப்பு வளர வேண்டும், இன்னும் மென்மேலும் மென்மேலும் வளர வேண்டும் என்று வாழ்த்தி கோயம்பேடு வணிக வளாக அனைத்து சங்கங்களின் சார்பாக வாழ்த்தை தெரிவித்துக் கொள்ளும். நன்றி, வணக்கம்.
வாழ்த்துரை வழங்க வரக்கூடிய அன்பில் சிறந்த வணிக நிர்வாகிகள் மிக சுருக்கமாக அதே நேரத்தில் அவருடைய கருத்தை மட்டும் தெரிவித்து வாழ்த்துரை வழங்க வருமாறு கேட்டுக்கொள்கின்றோம். அடுத்ததாக மதுரை மண்டல தலைவர், இந்த மாநாட்டினுடைய தலைமையேற்று கொடியேற்றி தொடங்கி வைத்திருக்கக்கூடிய மரியாதைக்குரிய திரு டி செல்லமுத்து அவர்களை வாழ்த்துரை வழங்க வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
உங்களுக்கு சேஞ்ச் ஓவர் பண்ணாங்கன்னா நல்லா இருக்கு எனக்கு.
தமிழ்நாடு வணிக சங்க பேரமைப்பின் 41வது மாநில மாநாட்டை சிறப்பாக தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கும் மாநில தலைவர் அவர்களும், பொதுச் செயலாளர் அவர்களும், பொருளாளர் அவர்களும் மற்றும் அமைச்சர் பெருமக்களும் மற்றும் மாநில மாவட்ட நிர்வாகிகள் அனைவருக்கும்
இல்லை ஜோஸ் சார், அது வாங்கிக்கோ,
தமிழ்நாடு வணிக சங்க பேரமைப்பின் சார்பாக முதல் கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். இன்னைக்கு முதல் முதல்ல மாலை மாநாடு, இதை எப்படி நாங்கள் சமாளிக்க போகிறோம்னு நினச்சிட்டு இருந்தோம்.
கொஞ்சம் தள்ளி வச்சிட்டிங்கன்னா அவங்களாம் அங்கே போய் போட்டோ எடுத்துப்பாங்க.
இன்னைக்கு பார்த்தா வெயில் கொஞ்சம் இப்போ கம்மியாயிருச்சு, நல்ல கூட்டம், நாங்கள் எதிர்பார்த்ததை விட கட்டுக்கடங்காத கூட்டம்.
அதெல்லாம் தள்ளி வைங்க. ஒரே நிமிஷம் ப்ரோ, அதுக்கு கண்ணை வாங்கிக்கோங்க.
உண்மையிலேயே இதை நாங்கள் எங்களால் முடிஞ்ச அளவு சிறப்பாக செஞ்சுருக்கோம்.
ஜோஸ் சார் எல்லாமே நகர்த்தி வச்சிருங்க. நீங்கள் போட்டோ எடுக்கிறதுக்கு
வேற எதுவும் குறைகள் இருந்தால் தாழ்மையுடன் மன்னித்து விடும்படி கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன்.
மெதுவாக நடங்க அண்ணா,
நன்றி, வணக்கம்.
மெதுவாக நடங்க. ஃபோக்கஸ் வைண்ணா, ஆகுதுண்ணா.
41வது மாநில மாநாடு நிகழ்ச்சியிலே தலைமையேற்று நடத்துகின்ற வணிகர்களின் காவலன் AM Vikramaraja உள்ளிட்ட வணிக சொந்தங்களுக்கும் இங்கே வருகை தந்திருக்கின்ற நம்முடைய மாநில வரித்துறை அமைச்சர் மாண்புமிகு மூர்த்தி அவர்களுக்கும் மற்றும் மீன்வளத்துறை கால்நடை அமைச்சர் மாண்புமிகு அனிதா ராதாகிருஷ்ணன் அவர்களுக்கும் இங்கே வருகை தந்திருக்கின்ற அருமைக்குரிய ஐயா வைரமுத்து அவர்களுக்கும் மற்றும் அனைத்து வணிக சொந்தங்களுக்கும் முதற்கண் நன்றி கலந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு, இன்றைக்கு இங்கே கூட்டப்பட்டிருக்கின்ற இந்த மாநாடு வணிகர் உரிமை முழக்க மாநாடாக கூட்டப்பட்டிருக்கின்றது. இந்த மாநாட்டின் வாயிலாக ஒரே ஒரு செய்தியை மட்டும் சொல்லி நிறைவு செய்ய உள்ளேன். இன்றைக்கு வணிகர்களை பெரும் துன்பத்திலே ஈடுபட செய்கின்ற தடை செய்யப்பட்ட பொருட்களை, தடை செய்யப்பட்ட குட்கா, பான் மசாலா போன்ற பொருட்களை விற்பனை செய்வதற்கு தமிழகம் மட்டும் தடை விதித்திருப்பது அகில இந்தியாவில் உள்ள அனைத்து தொழிலாளர்களும் தமிழகம் வரும்பொழுது அந்த பொருளோடு வருகிறார்கள். ஆகவே இந்தியா முழுவதும் தடை வருகின்ற காலத்தில் தமிழகத்தில் தடை செய்ய வேண்டும் என்றும், அதோடு சேர்த்து சிறிய சிறிய குறு தொழிலாக நடந்து கொண்டிருக்கின்ற பிளாஸ்டிக் காகிதத்தை பயன்படுத்துவது நமது தமிழகத்திலே தடை செய்யப்பட்டிருப்பதை ஒரே ஒரு காரியத்தை மட்டும் சொல்ல ஆசைப்படுகிறேன். கார்பரேட் நிறுவனங்கள் லேஸ் போன்ற குர்குரே போன்ற பொருட்களை ஒரு முறை பயன்படுத்துகின்ற பிளாஸ்டிக் காகிதத்தில் அவர்கள் அடைத்து விற்பனை செய்வதற்கு அனுமதி வழங்கப்பட்டிருக்கின்ற வேளையில் சிறு வணிகர்கள் மட்டும் தடை செய்வது சரியில்லை என்ற கருத்தை மேற்கொண்டு அவர்கள் விற்கும் வரை தமிழக சிறு வணிகர்களும் பிளாஸ்டிக்கை பயன்படுத்தலாம் என்று அரசு சொல்ல வேண்டும் என்று இரண்டு காரியங்களை சொல்லி நல்ல வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.
தஞ்சை மண்டலத்தினுடைய தலைவர் திரு எல் செந்தில்நாதன் அவர்கள் வாழ்த்துரை வழங்க வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
வணிகர்களின் ஒப்பற்ற தலைவர், ஓய்வறியா உழைப்பாளி தலைவர் உள்ளிட்ட இந்த அவைக்கு எனது வணக்கங்களை உரித்தாக்குகின்றேன். எதுவுமே இல்லை என்று சொல்லக்கூடிய கூடல் மாநகரில் கடல் இல்லை என்று ஒன்று சொல்லக்கூடிய அந்த குறையை நீக்குவது போல அலை அலையாக ஆர்ப்பரித்து வந்திருக்கின்ற வணிக சொந்தங்களே, உங்கள் அனைவருக்கும் எனது வணக்கங்கள். தலைவர் அவர்கள் ஒரே நிமிடத்தில் உரையை முடிக்க சொல்லியிருக்கின்றார்கள். மாலை நேர மாநாடு என்று இந்த மாநாட்டை மிக சிறப்பாக நடத்திய உங்கள் அனைவருக்கும் எனது வணக்கங்களை வாழ்த்துக்களை உரிதாக்கி, மாண்புமிகு வணிக வரித்துறை அமைச்சர் வந்திருக்கின்றார்கள். தாயுள்ளம் கொண்ட முதல்வர் அவர்கள் எங்களுக்கு வணிக நல வாரியம் அமைத்துக் கொடுத்தார்கள்.
ஐயா அவர்கள் வணிகர்கள் இறந்தால் 3 லட்சம் இழப்பீடு என்பதை தயவு செய்து 10 லட்சமாக உயர்த்தி தர உங்களிடம் எனது கோரிக்கையை வேண்டுகோளாக சமர்ப்பிக்கின்றேன். அதே போல தமிழகத்தில் உள்ள வணிகர்கள் எங்காவது வன்முறையில் பாதிக்கப்பட்டால் அந்த வன்முறையில் பாதிக்கப்பட்ட வணிகர்களுக்கு இழப்பீடாக ரூபாய் 20 லட்சம் வழங்க வேண்டும் என்பதையும் எனது வேண்டுகோளாக இந்த நேரத்தில் மாண்புமிகு அமைச்சர் அவர்களிடம் சமர்ப்பிக்கின்றேன். இந்த 2 கோரிக்கையை நீங்கள் நிறைவேற்றி தர வேண்டும். பல கோரிக்கைகள் இங்கே குறித்து வந்திருக்கின்றேன். நமது ஒப்பற்ற தலைவர் ஓய்வறியாய் உழைப்பாளி நமது கோரிக்கைகள் அனைத்தையும் நிறைவேற்றி தருவார் என்ற நம்பிக்கையுடன் உங்கள் அனைவருக்கும் எனது வணக்கங்களையும் வாழ்த்துக்களையும் உரித்தாகி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
தொடர்ந்து தூத்துக்குடி மண்டல தலைவர் திரு எம் ராதாகிருஷ்ணன் அவர்கள்.
இந்த கோரிக்கை விடுதலை முழக்க மாநாடு சிறப்பாக இந்த மாலை நேர மாநாடாக சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது.
நான் கிராஸாக இருக்கு ஃப்ரேம்.
இந்த மாநாட்டுக்கு வந்திருக்கக்கூடிய அமைச்சர் பெருமக்கள் மற்றும் இந்த கூட்டத்தினுடைய மாநில தலைவர், செயலாளர், பொருளாளர் மற்றும் மண்டல தலைவர் அத்தனை பேரையும் வாழ்த்தி வந்திருக்கக்கூடிய இந்த வணிக சொந்தங்களை வாழ்த்தி விடைபெறுகிறேன்.
இங்கே பாருங்க, கிராஸாக இருக்காது. ஜூமில் தெரியாது, ஒயிட்ல தெரியும். வெயிட் பண்ணுங்க, ஒயிட்ல தான் வச்சிருக்காரு.
நன்றி, வணக்கம்.
தொடர்ந்து திருச்சி மண்டல தலைவர் திரு எம் தமிழ்ச்செல்வம் அவர்கள்.
யாருன்னா ஆட்டுறது அவங்க கையெடுக்க சொல்லுங்க ப்ரோ.
இந்த 41வது மாநில மாநாடு மாலை மாநாடு ஒரு வெற்றிகரமான மாநாடாக அமைந்திருக்கிறது. இந்த மாநாட்டுடைய தலைமையேற்றக்கூடிய ஒப்பற்ற தலைவர், லட்சக்கணக்கான வணிகருடைய ஒப்பற்ற அவருடைய பிரச்சனை தீர்க்கின்ற ஒப்பற்ற தலைவர் அவருடைய தலைமையிலும் என்னுடைய பொதுச் செயலாளருடைய தலைமையிலும் வணிகர்கள் எல்லாம் இன்று ஒன்று திரண்டிருக்கிறார்கள். நமது கோரிக்கைகள் அத்தனையும் நிறைவேற வேண்டும் என்று வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
கன்னியாகுமரி மண்டல தலைவர் திரு TPV Vaikundaraja அவர்களை வாழ்த்துரை வழங்க வருமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
தமிழ்நாடு வணிக சங்கத்தின் சங்க பேரமைப்பின் 41வது மாநில மாநாடு மிக சீர சிறப்புமாக மதுரையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அலைகடல் என்று வருகை தந்திருக்கின்ற ஒவ்வொரு கிளை சங்கத்தினுடைய நிர்வாகிகள், அவர்களோடு வருகை தந்திருக்கின்ற உறுப்பினர்கள் அனைவருக்கும் முதற்கண் எங்களது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இதில் ஒரு பெரும் பிரச்சனையாக எனக்கு அமைச்சர் பெருமக்கள்லாம் வந்திருக்கிறாங்க. ஒன்னே ஒன்று சொல்லிட்டு விடைபெறுகிறேன். ஜிஎஸ்டி பிரச்சனை பெரிய லெவலில் இருந்துட்டு இருக்கு. அவருடைய தளர்வுகளை கொஞ்சம் குறைக்கணும் அப்படி கேட்டுக்கொண்டு அமைச்சர் மூலம் கேட்டுக்கிட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மாநில தலைமைச் செயலாளர் பேராசிரியர் ஆர் ராஜ்குமார் அவர்கள்.
நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற வணிகர் விடுதலை முழக்க மாநாட்டில் அலைகடலென திரண்டிருக்கின்ற வணிகர் சொந்தங்களே, நீங்கள் வருகை ஆர்ப்பரித்திருக்கின்ற இந்த நிலையை பார்க்கின்ற பொழுது வணிகர்களுக்கான விடுதலை நிச்சயம் வழங்கப்படும் என்கின்ற நம்பிக்கை இருக்கிறது. அதை போலவே தலைவர் அவர்கள் ஒரு நிமிடத்தில் உரையை முடிக்குமாறு கூறியிருக்கிறார்கள். ஒரு நிமிட உரை என்பது இந்த வணிகர் விடுதலை முழக்கத்தை, வணிகர்களின் விடுதலையை ஒரு நிமிட உரையிலே நிறைவேற்றி விடலாம் என்று கொண்டிருக்கின்ற நம்பிக்கையை, தலைவரின் நம்பிக்கையை வாழ்த்தி பாராட்டி இந்த விடுதலை முழக்க மாநாடு முரண்பட்ட சட்டங்களை எல்லாம் களைவதற்கு அடித்தளமிடும் மாநாடாக அமையும் என்பதை உறுதி கூறி வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மாநில கூடுதல் செயலாளர் திரு RK Kalidasan அவர்கள்.
வணிகர்களின் பேரமைப்பின் 41வது வணிகர் முழக்க மாநாட்டிற்கு தலைமை பொறுப்பேற்றிருக்கும் வணிகர் சங்க பேரமைப்பின் தலைவர் ஏ. விக்ரமராஜா அவை உள்ளிட்ட அனைவருக்கும் மற்றும் அமைச்சர் பெருமக்கள் என் அருமை அண்ணாச்சி அனிதா ராதாகிருஷ்ணன் அண்ணாச்சி, கால்நடை துறை மற்றும் மீன்வளத்துறை அமைச்சர் அவர்களும் வணிகவரித்துறை அமைச்சர் மதிப்பிற்குரிய அண்ணாச்சி மூர்த்தி அவர்களையும் வாழ்த்தி மற்றும் இந்த விழா சிறக்க மதுரையில் உழைத்த அனைத்து வணிக சொந்தங்களுக்கும் இதை இங்கு வந்து இங்கு சிறப்பித்த அனைத்து உறுப்பினர்களுக்கும் தலைவர்களுக்கும் செயலாளர் அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
கடலூர் மண்டல தலைவர் மரியாதைக்குரிய ஐயா டி சண்முகம் அவர்கள்.
தலைவர் உள்ளிட்ட அமைச்சர் பெருமக்கள் உள்ளிட்ட மாநில நிர்வாகிகள் உள்ளிட்ட மாவட்ட, நகர, கிராம நல்ல நிர்வாகிகள் உட்பட்ட வியாபாரிகள் அனைவருக்கும் நான் சார்ந்துள்ள கடலூர் மாவட்டத்தினுடைய மண்டலத்தின் சார்பாக மாலை வணக்கத்தை உரித்தாகின்றேன். நேரம் ரொம்ப குறைவாக இருக்கிறது. ஆகவே இந்த 40 ஆண்டு காலம் நான் ஒரு நாள் முழுவதும் நடத்திய மாநாடு விட இந்த மாலை நேரத்தில் நடக்கின்ற மாநாடு வித்தியாசமாகவும் மிக நிலவும் திரளாக மக்கள் வந்து ஒரு இடத்துல அமர்ந்திருக்கிறார்கள். அதுவே பெரிய மனசுக்கு சந்தோஷமா இருக்கு. ஆகவே இதுபோல மாலை மாநாட்டை நடத்த வேண்டும் என்று தலைவர்களுக்கு கோரிக்கை விட்டு வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடுகிறேன். நன்றி, வணக்கம்.
வேலூர் மாவட்டத்தினுடைய தலைவர் திரு ஞானவேல் அவர்கள்.
தமிழக வணிகர்களுக்கு மட்டுமல்லாமல் இந்திய வணிகர்களுக்கே வழிகாட்டியாக விளங்கிக் கொண்டிருக்கக்கூடிய தமிழ்நாடு வணிக சங்க பேரமைப்புடைய மாநில தலைவர் விக்ரமராஜா ஐயா உள்ளிட்ட அனைவருக்கும், வந்திருக்கின்ற அமைச்சர் பெருமக்களுக்கும் கவிப்பேரரசு அவர்களுக்கும் வேலூர் மாவட்ட வணிக சங்க பேரமைப்பின் சார்பில் அன்பு வணக்கங்களை வாழ்த்துக்களும் தெரிவித்துக் கொள்கின்றோம். 2007ஆம் ஆண்டு GST தொடங்குகின்ற 12ஆம் தேதி GST தொடங்குகின்ற போது 80 லட்சம் வணிகர்கள் GST எண்ணிலே இருந்தார்கள். ஆனால் தற்பொழுது 1,20,00,000 வணிகர்கள் அந்த GST சேர்ந்திருக்கின்றார்கள். இந்த மாதம் வரை 2 லட்சம் கோடி ரூபாய் வசூலாகி இருக்கிறது GST முதலாக. மத்திய அரசு மாநில அரசையும் ஏமாற்றுகிறது, வணிகர்களையும் ஏமாற்றுகிறது. நீண்ட காலமாக நமது கோரிக்கை அத்தியாவசிய உணவு பண்டங்களுக்கு வரி விலக்கு வேண்டும் என்று கேட்டிருக்கிறோம். அதே நேரத்திலே FSSAI licence, தொழிலாளர் நல சட்டங்கள் இவையெல்லாம் விடுதலை வேண்டும் என்ற காரணத்தினாலே தான் இந்த விடுதலை முழக்க மாநாடு. இந்த மாநாடு என்பது இது இந்த அடுத்த ஆண்டுக்குள் நிறைவேறவில்லை என்றால் விடுதலை முழக்க மாநாடு 2 என்றும், அப்போதும் நிறைவேறவில்லை என்று சொன்னால் விடுதலை முழக்க மாநாடு 3 என்றும் மக்களுக்கு அறிவிக்கின்ற வண்ணம் இந்த மாநாடு நடைபெற வேண்டும் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அமைச்சர் உள்ளிட்ட தலைவர்கள் உள்ளிட்ட அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த விடுதலை முழக்க மாநாடு வெற்றி பெற வாழ்த்துக்கள் தெரிவித்து நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.
திருநெல்வேலி தெற்கு மாவட்ட தலைவர் திரு சின்னத்துரை அவர்கள். அவர்களை தொடர்ந்து நாமக்கல் மாவட்ட தலைவர் திரு வெள்ளையன் ஜெயக்குமார் அவர்கள்.
மதிப்புக்குரிய வணிக சொந்தங்களே, இந்த அருமையான 41வது மாநில மாநாட்டிலே இங்கே தலைமையேற்றிருக்கிற மாநில தலைவர் மற்றும் இங்கே வருகை தந்திருக்கின்ற மதிப்புமிக்க அமைச்சர் பெருமக்கள் மற்றும் இங்கே வருகை தந்திருக்கிற முக்கியமான வணிக தொழிலதிபர்கள், வணிக உறவு அனைவருக்கும் திருநெல்வேலி தெற்கு மாவட்ட பேரவைப்பு சார்பிலே வாழ்த்துக்களை நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன். வணிகர்களுடைய ஒற்றுமைக்காக தான் இந்த மாநாடு நடந்து கொண்டிருக்கிறது. மரியாதைக்குரிய வணிகர்கள், நமது முன்னாடி இருக்க வணிகர்கள்லாம் கொஞ்சம் தயவு செய்து நீங்க அப்படி அவங்க இருக்கையில் இருந்தீங்கன்னா எல்லாம் நல்லா இருக்கும், அதை பார்த்துக்கொள்ளுங்க. மற்றபடி இங்கே இந்த வணிகர்களுக்கு எப்பொழுதுமே, அதாவது ஒரு விஷயம் எது நடந்தாலும் சரி, நல்லதோ கெட்டதோ, எந்த விஷயமானாலும் ஒரு நன்கொடை கொடுப்பது வணிகர் தான், அரசுக்கு வரி எடுத்து கொடுப்பதும் வணிகர் தான். இந்த வணிகர்களை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு மரியாதைக்குரிய அமைச்சர் பெருமக்களுக்கும் இந்த அரசாங்கத்திற்கும் உள்ளது என்பதை எடுத்து கூறி, அவர்கள் எப்பொழுதும் எங்களுக்கு நலவாக இருந்த நாங்களும் ஆதரவாக இருந்து இந்த அரசாங்கத்திற்கு தோள் கொடுப்போம் என்பதை கூறி இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறிய விடைபெறுகிறேன். வணக்கம்.
தமிழகத்தில் பல லட்சம் கவிஞர்களை உருவாக்கி கொண்டிருக்கின்ற அன்புக்குரிய ஐயா கவி பேரரசு திரு வைரமுத்து அவர்களுக்கும், எங்களுடைய வணிகர்களை மிக அக்கறை கொண்டு எங்களுக்காக பணியாற்றி கொண்டிருக்கின்ற மாண்புமிகு அமைச்சர் பெருமக்கள் அவர்களுக்கும், இந்த மாநாட்டை சிறப்பிக்க வந்திருக்கின்ற அனைத்து வணிக பெருமக்களுக்கும் எங்களுடைய நாமக்கல் மாவட்ட தமிழ்நாடு வணிக சங்க பேரவை சார்பிலே எனது இனிய மாலை வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த மாநாடு எவ்வளவு சிரமத்திற்கு இடையிலே இந்த மாநாடு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. கடும் வெயிலையும் பொருட்படுத்தாமல் இன்று காலையில் இருந்து தமிழகம் முழுக்கம் இருந்து வந்திருக்கின்ற அத்தனை ஆயிரம் வணிக பெருமக்களுக்கு எனது மனமார்ந்த நன்றியை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். அமைச்சர் பெருமக்களை பொறுத்தவரைக்கும் எங்கள் தமிழ்நாட்டில் இப்போ வந்து அதிகபட்சமாக பிரச்சனைகள் இருந்தாலும் கூட அதை உடனுக்குடனடியாக எங்களுடைய மாநில தலைவர் மூலமாக அமைச்சர் பெருமக்களும் சரி, இந்த தமிழக அரசும் சரி, அதற்கான சரியான முடிவினை தெரிவித்து கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். சமீபத்தில் கூட எங்கள் திருச்சியிலே ஒரு சின்ன ஒரு பிரச்சனை, எங்களை ஜிஎஸ்டியில் வந்து இந்த ஜிஎஸ்டியில் ரோவிங் ஸ்குவாடு அவங்களுக்கு வந்து எங்களோட வணிகர்கள் வெளியில வரும்போது பில் எல்லாம் சரியாக இருந்தால் கூட ஒரு சில அதிகாரிகள் எங்களை வண்டிகளை வாகனத்தை நிறுத்தி வைத்துக் கொண்டு 2 நாட்கள் 3 நாட்கள் என்று நிறுத்தி வைக்கிறார்கள். அப்போது ஒரு பிரச்சனை போன வாரம் ஏற்பட்ட போது கூட எங்களுடைய பொதுச் செயலாளரும் சரி, எங்கள் திருச்சி மாவட்ட தலைவர் திரு ஸ்ரீதர் அவர்களும் சரி, நேரடியாக வணிக வரித்துறைக்கு சென்று அதனை தெரிவித்து அவர்கள் வண்டியை விடுவித்தார்கள். இந்த மாதிரியான பிரச்சனைகள் பில் சரியாக இருக்கும்போது இந்த வணிக வரித்துறையில் இருப்ப அதிகாரிகள் ஒரு சிலர் செய்கிற காரணத்தினாலே ஒட்டுமொத்தமாக எங்களுக்கு வணிகர்களுக்கு பெரிய பிரச்சனை இருக்கிறது. அமைச்சர் பெருமக்கள் அதை கருத்தில் கொண்டு எங்கள் வணிகர்களின் வாழ்வாதாரத்தை காக்க வேண்டும் என்று தெரிவித்துக் கொள்கிறோம். இதே போல இந்த மாநாட்டினை சிறக்க பெருமித்த இந்த அனைத்து வணிக பெருமக்களும் என்னுடைய நாமக்கல் மாவட்ட சேர்மனாலே நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். வணக்கம்.